விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன் கிட்டத்தட்ட ரெண்டரை வருட காலங்கள் வந்து உங்களுக்கு சனி வந்து கும்பராசியில் நாலாம் இடத்துல அமர போகிறாரு. இது வந்து உங்களுக்கு சற்று சாதகம் பாதகமான சில விஷயங்களை ஏற்படுத்தும். என்னென்ன விஷயம் சாதகம் பாதகம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதிகுரு யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு சனி வந்து உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் சாதகத்தை கொடுக்க போகிறார், பாதகத்தை கொடுக்க போகிறார். பொதுவாக வந்து சனி அமர்ந்த இடம்ன்றது நாலாம் இடம். நான் அமர்ந்த இடத்துல பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். அவர் அந்த இடத்த வந்து அந்த இடத்துக்கு உண்டான பக்குவத்தை கொடுத்துட்டு அதை வளப்படுத்தி கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ நாலாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட நாளாக ஆசைப்பட்டிருக்கீங்க, வீடு வாங்கணும், மனை வாங்கணும், இந்த மாதிரி நினச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் அமைச்சு கொடுப்பாரு. ஏதாவது வீடு வாங்கணுன்னா கூட இப்போ பழைய வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா கட்டாயம் சீக்கிரமாக அமைச்சு கொடுக்கும். ஆல்ரெடி பூர்வீக லேண்டு இருக்குனாக்கா அங்கே வீடு கட்டணும்னு நினச்சாலும் உங்களுக்கு சனியனுடைய தசாபுத்தி அது மாதிரி நடந்தாலும் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக அமைச்சு கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவான் வந்து வாகனங்கள் வாங்குறது விற்கிறதா இருக்கிறதுல நீங்கள் வந்து பொதுவாக வந்து ரெண்டாம் தரமான வாகனங்கள் வாங்குறது உங்களுக்கு சற்று பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புது வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னாக்கா புது வாகனங்கள் வாங்கினாலும் கொஞ்ச நாளைக்கு வந்து உங்களுடைய புழக்கத்தில் இல்லாமல் பார்த்துக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய மனைவியோ இல்லை கணவனையோ நண்பரையோ யாராவது வந்து ஓட்டிட்டு கோவிலில் பூஜை பண்ணுறவர்கள் அதன் பிறகு நீங்கள் எடுத்து பயணம் செஞ்சீங்கன்னாக்கா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்காது. ஏன் காரணம் அப்படின்னாக்கா சனி வந்து இரண்டாம் தரத்துக்கு உண்டான பிளானட்டை வந்து பழைய பொருட்களுக்கு உண்டான பிளானட்டு, அது மாதிரி விஷயத்தில் நீங்கள் ஈடுபாடு செய்யும் போது உங்களுக்கு சீக்கிரமாக ஏற்படுத்தி கொடுப்பார், இல்லைன்னா ஒரு சற்று தாமதத்தை கொடுப்பார். அடுத்தது சனீஸ்வர பகவான் வந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்ருக்காரு. இந்த ராசியை பார்க்கறதுனால இப்போது என்னன்னாக்கா உங்களை எல்லாருமே உங்களை கவனிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் நல்ல விஷயத்தை செய்யறதுக்கு முற்படணும், தேவையில்லாத விஷயத்துக்கு இன்வால்வ் ஆகக்கூடாது. நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை பேசும்போதும் ஜென்யூனாக இருந்துட்டிங்கனாக்கா பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் செய்த சிறு சிறு தவறான விஷயங்கள்லாம் சனீஸ்வரன் வந்து இப்போ வெளியே கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்வார். அதை மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா பயப்பட வேண்டியது கிடையாது. நேர்மையாக இருக்கிறது, நியாயமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்தது சனீஸ்வர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆறாம் இடம்ன்றது எதிரிகள் சம்பந்தமான விஷயங்கள். இப்போ எதிரிகளால் சில பிரச்சனைகள் சூழ ஆரம்பிக்கும். உங்களுடைய பழைய விஷயங்கள்லாம் நோண்ட ஆரம்பிப்பாங்க. அதனால் எதிரிகள் கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது ஏற்படுத்தும். கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறதுல கவனமாக இருக்கிறது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு உடல் உபாதைகளை கொடுக்கும். அதுலேயும் கவனமாக இருங்க. தேவையில்லாத வந்து மருத்துவ செலவுகளை இது பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வந்து ரெண்டரை வருஷத்துக்கு காப்பீட்டு, மருத்துவ காப்பீட்டு ஏதாவது இருந்தால் போட்டு வச்சிட்டிங்கன்னா பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்தது உங்கள் ராசிக்கு சனீஸ்வர பகவான் வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த தொழில் ஸ்தானன்றது இதுவரைக்கும் நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறது, இல்லை வந்து அதில் வந்து ஏதாவது குழப்பத்தை ஏற்படுறது இருக்கும். அதில் வந்து சரியான முறையில் கவனம் இருக்கணும். அதிக உழைப்பு போடணும். பொதுவாக சனியை பொறுத்தவரையிலும் அதிகமாக உழைக்கிறவங்க, நேர்மையாக நடந்துக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் அவர் ஏற்படுத்த மாட்டார். இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக லக்னக்காரர் வந்து அதிகமாக உழைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிகவும் வெற்றியை தேடி கொடுப்பார். எப்போவுமே வந்து ஒரு சனியனுடைய பார்வையோ சனி வந்து லக்னத்துலேயோ ராசிலேயோ அமர்ந்துட்டாருனாக்கா அவங்க உழைக்கிறாங்கனாக்கா அவங்க உழைப்புக்கு உண்டான பலன் கட்டாயமாக கிடைக்கப்பெறும். இதை மட்டும் இங்கே கவனமாக செஞ்சால் போதும், மற்றது ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். சனியனுடைய பெரிய இந்த மாதிரி விஷயத்துலேருந்து பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னாக்கா விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். யோக நரசிம்மர் வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. முருகன் கோவிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு நவகிரகத்தை சுற்றிட்டு முருகன்கிட்ட தொடர்ந்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஏதாவது முக்கியமான விஷயங்கள் போய் பயணிக்கிறீங்க, செய்ய போகிறீங்கனாக்கா, இப்போ வியாபாரம் சம்பந்தமான விஷயத்துலையோ இல்லை வீடு மனை வாங்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னாக்கா கட்டாயமாக நீங்கள் வந்து திருநள்ளார், குச்சனூர் போயிட்டு வர்றது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றிங்க.